வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். அவருடைய முகத்தில் அம்மை தழும்புகள் இருந்தாலும் நல்ல நகைச்சுவை நடிகராக திரைத்துறையில் வலம் வந்தவர். நடிக்க வரும்போது அவருடைய முகம் நடிப்பதற்கு தடையாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த தடையெல்லாம் தாண்டி பெரிய நகைச்சுவை நடிகரானார் நாகேஷ் அவர்கள். நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்திலிருந்து ஆரம்பித்து காதலிக்க நேரமில்லை, சர்வர் சுந்தரம், நீர்க்குமிழி, எதிர்நீச்சல் இப்படி அவர் படத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக எதிர்நீச்சல் படத்தில் நான் மாது வந்திருக்கேன், நான் மாது வந்திருக்கேன்னு சொல்லும்போது நகைச்சுவை நடிகர் மட்டுமில்லை, நல்ல குணச்சித்திர நடிகரும் இவர்னு நம்ம எல்லாரையும் நினைக்க வைப்பார். மட்டும் படத்தில் பிணமாக வந்து நம்ம எல்லாம் சிரிக்க வைப்பார். எம்ஜிஆர் அவர்கள் சிவாஜி அவர்கள் கூட நடித்தவர். பிறகு ரஜினிகாந்த், கமல் கூட நடித்தவர். அவர் உயிரோடு இருக்கும் வரை நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். நிறைய படங்களில் நடித்து நம்ம எல்லாம் சிரிக்க வைத்தவர் நாகேஷ் அவர்கள். சந்தோஷமாக இருந்தாரா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும். நாகேஷ் அவர்களின் மனைவி பெயர் ரெஜினா. நாகேஷ் அவர்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்ததால் இவர் ஷூட்டிங் போயிட்டே இருப்பாருன்னும் அவங்க மனைவி வீட்டையும் குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாகேஷோட மனைவியின் உறவினர்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தகராறு ஏற்பட்டு அந்த உறவினரை நாகேஷின் மனைவி கொலை செய்து விட்டதாகவும் அந்த கொலையை மறைத்ததாகவும் நாகேஷ் அவர்களின் மனைவி மேலே உறவினர்கள் புகார் கொடுத்திருந்தாங்க. புகாரின் பேரில் நாகேஷ் அவர்களின் மனைவியை கைது பண்ணினதாகவும் கொஞ்ச நாள் சிறையில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. நாகேஷ் அவர்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க மனைவியை கைது பண்ண பிறகு தான் இந்த கொலை பற்றியெல்லாம் தெரிய வந்ததாக சொல்கிறாங்க. அவங்க மனைவியை போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்கன்னு அவர் படப்பிடிப்பில் இருக்கும்போது தான் தெரிய வருது. அவரால் அதை தாங்க முடியல. இருந்தாலும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அவருடைய மகன் ஆனந்த் பாபுவை வைத்து டிஸ்கோ டான்சர்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது. அவருடைய மகன் கொஞ்சம் படங்களை நல்லா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். இப்போ சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். பழைய படங்களில் எல்லா படங்களிலும் நாகேஷ் அவர்கள் இருப்பார். அவர் இல்லாத படம் ரொம்ப குறைவு தான். தன்னுடைய நகைச்சுவை நடிப்பால் மக்கள் எல்லோரையும் சிரிக்க வைத்தவர் நாகேஷ் அவர்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு சந்தோஷம் இல்லை என்பதுதான் நிஜம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.